அல் ஜன்னா என்றால் என்ன? சுவர்க்கம் என்று சொல்லுகின்ற பொழுது பொதுவாகவே சுவர்க்கம் என்றால் ஜன்னா என்று சொல்லுவோம், எல்லோருக்குமே தெரியும். ஆனால் இந்த ஜன்னா என்பது என்ன என்று சொன்னால் நேரடியான கருத்து ஜன்னா என்பது தோட்டம். அதாவது அரபு மொழி புலமை சார்ந்தவர்கள், அரபு மொழி சார்ந்தவர்கள் சொல்லுகின்ற பொழுது சுவர்க்கம் என்றால் அங்கே பேரிச்சம்பழம், திராட்சை மரம் உள்ளடங்கலாக ஏனைய மரங்கள் இருக்கின்ற இடம்தான் சொர்க்கம். அப்ப எங்க சொர்க்கம் என்று சொன்னால் இந்த வார்த்தை அரபுல சொர்க்கம் ஜன்னா என்று பயன்படுத்தப்பட்டால் நாம ஜன்னா என்பதற்கு சுவனம், சொர்க்கம், சுவர்க்கம், சுவனபதி என்றெல்லாம் சொல்லுகின்றோம். அப்ப இந்த சொர்க்கம் என்பது ஜன்னா என்ற வார்த்தை, இதை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? அரபு மொழி சார்ந்தவர்கள் சொல்கிறார்கள், எந்த இடத்திலே எந்த தோட்டத்திலே மரங்கள் நிறைந்து காணப்படுகின்றனவோ அதிலும் குறிப்பாக திராட்சை பழம், அதே போன்று பேரிச்சம்பழம், அந்த ரெண்டு மரங்களும் இருந்தால் அது சுவர்க்கம் என்று சொல்கிறார்கள். அதே போன்றுதான் சுவர்க்கம் என்று சொல்லுகின்ற பொழுது மறைத்து வைக்கப்பட்டது ஜனீன். அதுல ஜன்னாவில இருந்துதான் ஜனீன் என்று வந்திருக்கிறது. ஜனீன் என்றால் சிசு. தாயினுடைய கருவறையிலே மறைத்து வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த சிசு நம்ம பார்க்க முடியாது, வெளியே வந்தால் தான் பார்க்க முடியும். அது போன்று சுவர்க்கம் மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. அது யாருக்காக தயார் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது? இந்த உலகத்திலே அல்லாஹுக்கு சிரம்பணிந்து அல்லாஹுவை நம்பி அதே மூச்சோடு மரணிக்கும் வரை அல்லாஹுடைய நம்பிக்கையோடு அல்லாஹுடைய வணக்கத்தோடு அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை எதிர்பார்த்து வாழ்ந்தவர்களுக்காக அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான் ஜன்னா. அதே போன்று ஜன்னா என்றால் மரங்கள் அடர்ந்து காணப்பட்டால் அதுக்கு தோட்டம் என்று பொதுவாக சொல்வார்கள், அதுவும் ஜன்னா. எனவே சுவர்க்கம் என்று சொல்லுகின்ற பொழுது அதிலே அங்கே தோட்டங்கள் இருக்கும். தோட்டங்கள் எப்படி இருக்கும் என்றால் விதவிதமான தோட்டங்கள், விதவிதமான தோட்டங்கள். ஒவ்வொரு மரத்தை எடுத்தாலும் அதிலே தோட்டங்கள் இருக்கும். திராட்சை மரமா அதற்குரிய தோட்டங்கள், பேரிச்ச மரமா அதற்குரிய தோட்டங்கள், அப்படி நிறைந்து காணப்படும், மரங்கள் நிரம்பி காணப்படும். அல்லாஹு தாலா இந்த மரங்களை வைத்து அலங்கரித்திருக்கின்றான். ஒவ்வொரு இன்பங்களாக அதில் இருக்கக்கூடிய இன்பங்களை நாம் ஒவ்வொன்றாக ஆதாரபூர்வமாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் இந்த ஜன்னா என்ற பொதுமையான பெயர் என்னை எதனை குறிக்கிறது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொண்டு நாம் அடுத்த விடயத்துக்கு செல்ல வேண்டும். எனவே ஜன்னா என்பதை அறிஞர்கள் விளங்கப்படுத்துகின்ற பொழுது அங்கிருக்கின்ற தோட்டங்கள், அங்கிருக்கக்கூடிய ஆறுகள், அங்கிருக்கக்கூடிய பல வர்க்கங்கள், அங்கிருக்கக்கூடிய வேறு பல இன்பங்கள் இருக்கின்றன. அப்ப ஒரு மரம் இருக்கும், அதற்கு கீழே ஒரு ஆறு ஓடிக்கொண்டிருக்கும். இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் எழுதுகிறார்கள், அந்த ஆறுக்கு பக்கத்திலே மரத்திலே இருக்கக்கூடிய பழத்தை அவன் நினைப்பான், வாய்க்குள்ளே வந்து விழும், வாயை நோக்கி வரும். குத்தூஃபுஹா தானியா என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான். அந்த மனிதன் கட்டிலே வனமாரிக், அந்த கட்டிலே சாய்ந்திருப்பான். அதற்கு மேலே வனமாரிக் ஃபீஹா மஸ்வூஃபா, அங்கே அணி அணியாக கட்டில்கள் இருக்கும். அந்த கட்டில்களினுடைய அந்த ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது அந்த ஆறுகளினுடைய காற்று அவன் சுவாசித்துக் கொண்டிருப்பான். அழகிய தண்ணீர் சத்தம் கேட்கும், அங்கு காற்று வீசிக்கொண்டிருக்கும். அந்த கட்டிலே அவன் தனது மனைவியோடு இருப்பான், தனது மனைவியோடு இருப்பான். அங்கு பறவைகள் அப்படியே சுற்றி கொண்டு உலா வந்து கொண்டிருக்கும். அவன் காணுகின்ற பறவையை இதை சாப்பிட்டால் ருசித்தால் நல்லா இருக்குமே என்று நினைத்தாலே அங்கு அல்லாஹ் விதவிதமாகவே சமைக்கப்பட்டதாக அவன் எந்த வடிவத்தில் உண்ண விரும்பினானோ அப்படியே அவனுக்கு பக்கத்திலே வரும் என்பதை இமாம் இப்னு கசீர் ரஹிமுல்லா தஃசீருல் குர்ஆனில் அதீமிலே தஃசீர் இப்னு கசீரிலே எழுதியிருக்கிறார்கள். எனவே இது jannah.